வணக்கம் நண்பர்களே. C stroke twenty twenty three A three அப்படின்னு அழைக்கலாம், இல்லை சு ஷின்ஷான் அட்லாஸ் அப்படின்னு அழைக்கலாம். இதை கண்டுபிடிச்சிருக்காரு நாசா விஞ்ஞானி மேத்யூ டாமினிக் அப்படிங்கிறவர். இது என்னது அப்படின்னு, என்ன சார் என்னென்னமோ சொல்றீங்க, அது ஒன்றும் இல்லை, வால் நட்சத்திரம், இங்கிலீஷ்ல COMET அப்படின்னு சொல்றதுதான். இந்த வால் நட்சத்திரம், இந்த வால் நட்சத்திரம் குறிப்பா இந்த வால் நட்சத்திரம் ஒரு எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக தோன்றுகிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஆக்சுவலா வந்து ரெண்டாயிரத்தி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா ஒன்றும் கிடையாது, வால் நட்சத்திரம்னு நம்ம சாதாரணமா பரவலான மக்களால பேசப்படக்கூடியதுதான் இது. அதுக்கு வந்து முதல்ல பெருமையை தட்டி செல்றது வந்து சீனா, சைனீஸ் தான் நாங்க கண்டுபிடிச்சோம்னா. அதுக்கப்புறம் நாசா வந்து ஆனா என்ன பண்ணாங்கன்னா அதனுடைய போட்டோஸ் எல்லாம் எடுத்து வெளியிட்டு தங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க, நாங்க கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி. அது இருக்கட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை, யாரோ கண்டுபிடிக்கிறாங்க அவ்வளவுதான். இப்ப அதை பத்தி பெரிய விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. விவாதம்னு சொல்ல மாட்டேன், அதை பத்தின நிறைய ஐ மீன் இன்ஃபர்மேஷன் ஷேரிங் நடந்துகிட்டு இருக்குது. அது எப்படி அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செப்டம்பர் மாசம் இருபத்தி ஆறுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசத்துக்கு அது வந்து பூமிக்கு அருகில வரும், ரொம்ப கிட்ட நெருங்கி இருக்கும், பூமிக்கு நெருங்கி இருக்கும். அப்ப வந்து டெலிஸ்கோப் போன்ற எந்த விதமான உபகரணங்களும் இல்லாமையே நேராகவே பார்க்கலாம் நம்ம அப்படிங்கிறது. இந்த COMET, இந்த விண்மீன்கள் இல்ல வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா, அதை வந்து தூமகேதுன்னு கூட சொல்லுவாங்க, நம்ம சரித்திரத்துல தூமகேதுன்னு கூட சொல்லுவாங்க அதை. அந்த தூமகேதுவோ இல்ல வால் நட்சத்திரமோ இல்ல தமிழ்ல விண்மீன்கள்னு சொல்லக்கூடியது எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னா, மிகப்பெரிய ஒரு பாறை மாதிரி நிறைய சிறிய பெரிய பாறைகள்லாம் சூரியனை சுத்தி சுத்தி வரும்போது அதை உள்ள இருக்கிற சூரிய வெப்பத்தினால அந்த கற்கள் உள்ள இருக்கிற வாயுக்கள் அதை அப்படியே வந்து அந்த ஹீட் தாங்காம இன்னும் மேலும் நீராவி மாதிரி வெளியில வந்துடும். அந்த மாதிரி வரும்போது அதுல வந்து டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் உருவாகும். இல்லைனாக்கா எலக்ட்ரான் மற்றும் அயான், அயான்னா சார்ஜ்டு பார்ட்டிகல், அது பாசிட்டிவ்லி சார்ஜ்டு பார்ட்டிகலா இருக்கலாம், இல்ல நெகட்டிவ்லி சார்ஜ்டு பார்ட்டிகலா இருக்கலாம். அயான் ஃபார்மேஷன்னால தான் லைட்னிங்கே வருதுங்கிறது ஒரு அறிவியல். ஓகே, அதை அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அந்த சார்ஜ் வந்து டிஸ்சார்ஜ் ஆக போகும்போது ஏற்படக்கூடிய எனர்ஜி வெளிப்பாடு தான் அந்த லைட்னிங் அப்படின்னு சொல்றது, தண்டர் அப்படிங்கிறதெல்லாம். ஓகே, லைட்னிங் அண்ட் தண்டர் அப்படிங்கிறது. சரி, இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்துடும். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதை பார்க்கப்படுது. இப்போ வந்து எல்லாரும் அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பத்தி என்ன மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்க, ரெண்டு விதமா இதை நம்ம பிரிச்சுக்கலாம். ஒண்ணு வந்து அறிவியல் ரீதியா பிரிச்சிருவோம், அது என்னங்கிறத கடைசியில பார்க்கலாம். முதல்ல வந்து இது வந்து ஒரு இந்திய சித்தாந்தம் அல்லது இதிகாச இது, அத அந்த மாதிரி பார்க்கலாம். அதை அந்த மாதிரி இந்திய சித்தாந்தங்கள் பேஸ்ல என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த தூமகேது ஒன்றும் புதுசு இல்லை, இப்பதான் ஏதோ நாசா இப்ப புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க. முன்னாடி ஹாலி ஹாலிஸ் காமெட்னு கூட வந்திருக்கு, அதை பத்தி பரவலா ரொம்ப பேச்சு அடிபட்டது. எண்பத்தி ஒன்பது வருஷத்துக்கு ஒரு தரம் தான் வரும், அந்த மாதிரி தான். இப்ப இது எண்பதாயிரம் வருஷத்துக்கு அப்புறமா வருது, இந்த மாதிரி ஒரு COMET வருது அப்படின்னு, அந்த வால் நட்சத்திரம் வருது அப்படின்னு. இந்தியாவுக்கு ஒன்றும் இதெல்லாம் புதுசே கிடையாது. ஏன்னா இந்தியா வந்து வானசாஸ்திரத்துல வந்து மிகப்பெரிய வல்லுநர்கள் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா வராகமிகிரர் சொல்லலாம், பாஸ்கராச்சாரியா சொல்லலாம், லீலாவதினு அவர் பொண்ணு பேர்ல புக்கை எழுதியிருக்காரு அதை பத்தி எல்லாம், கணக்கு கணிதத்தை பத்தி. அப்புறம் பிரம்மகுப்தரை சொல்லலாம். இது எல்லாத்தையும் விட ஆரியபட்டா, அது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நம்ம விண்வெளியில ஒரு இது சேட்டலைட் அனுப்பின போது ஆரியபட்டான்னு தான் வச்சோம் அதுக்கு பேர். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் அப்படிங்கிறது வந்து ஏதோ வெளிநாட்டுல வந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, இந்தியாவுக்கு ஒண்ணுமே தெரியாது, இங்க எல்லாம் வந்து ஸ்னேக் சார்மர்ஸ் அப்படின்னு. அதுதான் ஒரு தடவை மோடி சொன்னாரு, we are not snake charmers, we are mouse charmers அப்படின்னாரு. அந்த மவுஸ் இருக்குல்ல, அது அந்த அளவுக்கு நிறைய இருக்கு. ஆனா என்ன பண்றது, நம்ம வந்து எதுவுமே வெளிநாடு அப்படின்னா நம்ம ஈஸியா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையையும் நம்பக்கூடிய மனப்பான்மையும் நல்லா ஆணி வேரில் எழுதி அடிச்சு எழுதி வச்சுட்டாங்க. அதனால எதுவுமே இந்திய உன்னதங்களோ அதனுடைய பெருமிதமோ நமக்கு சொல்லித்தரப்படவில்லை. History was totally wrongly written அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எக்ஸ்போஷர் கொடுக்கல நமக்கு. எனிவே இப்ப நம்ம இதை பார்த்துருவோமே. இந்த தூமகேது வந்து புதுசு கிடையாதுன்றதை நான் சொன்னேன். இது எப்படி புதுசு கிடையாதுன்னா, இதுக்கு வந்து சாஸ்திரங்கள் படியும் ஹிஸ்டாரிக்கலியாகவும் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. சரித்திர ஆதாரப்பூர்வங்கள்லாம் நிறைய இருக்கு. ஒண்ணு வந்து ராமாயண காலத்திலேயே இந்த விண்மீன் தோன்றி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து கொஞ்சம் அப்படியே கவனிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா நல்லா புரியும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது வந்து மகாபாரத காலத்திலயும் இந்த விண்மீன் தோன்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தூமகேது வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து இன்னும் ஒரு மிகச்சிறந்த உதாரணமா ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சோழ பேரரசு ஆட்சியில இருந்த போது, இந்தியாவில ஆட்சியில இருந்த போது, தென் மாநிலங்கள்ல அப்ப இந்த தூமகேது வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இது வந்து ராமாயணம் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கு அடுத்தது மகாபாரதம், அதுக்கப்புறமா இந்த சோழ பேரரசு. இப்ப நமக்கு சமீபத்திய உதாரணமாக நம்ம அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு நமக்கு படுது. இதனால என்ன அப்படின்னா, இந்தியாவில அதாவது சித்தாந்த ரீதியாக நம்பப்படுவது வந்து இந்த மாதிரி தூமகேது அல்லது விண்மீன் வந்தால் தெரிந்தால் அது பூமி பந்தின் மேல விழுந்தாலோ சரி, இல்ல விழாமல் தள்ளி வேறு வேற்று பாதையில போனாலும் சரி, இந்தியாவுக்கு ஆரம்பத்துல சில விதமான பாதிப்புகள் ஏற்படும், அசம்பாவிதங்கள் நடக்கும். ஆனா காலப்போக்குல அதனுடைய அது வந்து நல்ல விதமா தான் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். எப்படி பார்க்கலாம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். அருகாமையில இருக்கக்கூடிய ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற சரித்திர சான்று எடுத்துட்டு பார்த்தோம்னா, கல்கி அவர்கள் வந்து கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர் வந்து ஒரு அருமையான நாவல் எழுதியிருக்காரு. ஐந்து பாகங்கள் கொண்டது பொன்னியின் செல்வன். நான் படத்தை சொல்லலை, நான் உண்மையான ஒரிஜினல் நாவலை குறைஞ்சபட்சம் ஒரு நாலு அஞ்சு தரம் படிச்சிருப்பேன் சின்ன வயசுல இருந்து. அடிக்கடி கல்கியில வந்து அது சீரியலா போடுவாங்க, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் போட்டுட்டு இருப்பாங்க, அதை படிச்சுக்கிட்டே தான் இருப்போம். என்ன மாதிரி வரணும் அவர் இந்த கல்கி வந்து பாருங்களேன், ஒரு உன்னதமான வர்ணனையோட தான் ஆரம்பிக்கிறார். வந்தியத்தேவன் வந்து வீரநாராயணபுர ஏரியை கடந்து அதனுடைய அழகையும் இதையும் வர்ணிப்பு மாதிரி அந்த மாதிரி யாராலையும் வர்ணிச்சு பார்க்கவே முடியாது. அவ்வளவு அருமையான வர்ணிப்பு. சில பேர் சொல்லலாம் சாண்டில்யன் இருக்காருன்னு, பாஷ்யம் ஐயங்கார் அவர் அவரும் நிறைய வர்ணிச்சிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சரித்திர நாவல்ல கல்கியும் சாண்டில்யனுக்கும் தமிழ்ல மிகப்பெரிய இடம் இருக்கு. உன்னதமான நாவல்கள் ஆல்மோஸ்ட் கல்கியோட எல்லா நாவலும் படிச்சிருக்காங்க, சாண்டில்யனோட படிச்சிருக்காங்க. சரி, இப்ப கம் டு the இது பாயிண்ட். அந்த வீரநாராயணபுரத்தை பத்தி பேசிக்கிட்டே வரும்போது இந்த வந்தியத்தேவன் சோழ சாம்ராஜ்யத்தினுடைய தளபதியா வர்றாரு பின்னாடி. அதுக்கப்புறம் அதை அப்ப பார்ப்போம் அது எப்படி ஆறாங்கன்னு. ஆனா அந்த மாதிரி மிக அழகான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைய கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கல்கி அப்படியே நகர்த்தி அந்த நாவல்ல எங்க கொண்டு வந்து நிறுத்துறாருன்னா, திடீர்னு மக்கள் வந்து கவலைப்பட்டு கலவரப்பட்டு தூமகேது தெரிகிறதே, நாட்டுக்கு ஏதாவது ஆபத்தா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கோட நிக்கிறாங்க. எல்லா மக்களும் அப்படியே ஒரு கவலையோடையே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஒரு சில நாட்கள்ல நாட்களுக்கு. அதாவது இந்த தூமகேது வந்தா என்ன ஆகும் அப்படின்னா, நாட்டிற்கோ அது எந்த இடத்துல தோன்றதுங்கிறது முக்கியம், அந்த நாட்டிற்கோ அல்லது அந்த நாட்டினுடைய அரசர்களுக்கோ சில அசம்பாவிதங்கள் நிகழக்கூடும் அப்படின்றத நம்பிட்டு இருந்தாங்க. ஒரு நம்பிக்கை பேசுது, அதை வந்து ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சரித்திர நிகழ்வுகள் நமக்கு சொல்லுது. இப்ப இந்த திருப்பி இந்த பொன்னியின் செல்வன் நாவல்ல நம்ம வந்தோம்னா, மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அந்த டயத்துல வந்து ராஜராஜ சோழன் மற்றும் ஆதித்த கரிகாலன் அவருடைய மூத்த தமையனார், அவருடைய அவர்களுடைய அதே மாதிரி குந்தவை பிராட்டி, இவர்களுடைய தமைய தந்தையான சுந்தர சோழர் வந்து நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையா இருக்கார். எந்த வித மருத்துவமும் அவருக்கு சரியா வரல. அவர் ஒரு மன மனப்பிறழ்வுல வந்து எதையோ பார்த்து பீதி அடைஞ்ச மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஒளிஞ்சிருந்து பாக்குறாங்க, இது பண்றாங்க, அதை யாரு என்ன அப்படின்னு கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில சொல்லுவாரு பொன்னியின் செல்வன் நாவல்ல கல்கி அவர்கள். இப்ப பாருங்க, அழகாக ஒரு மகிழ்ச்சியான தருணத்துல இருந்து ஒரு துக்கமான தருணத்துக்கு அப்படியே நம்மளை அழைச்சிட்டு போவார். அந்த தூமகேது வரும்போது சுந்தர சோழர் படுத்த படுக்கையா இருக்காரு. அதனால மக்கள் எல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு நீங்க ஈஸியா நீங்களே யூகிக்கலாம். சுந்தர சோழருடைய மரணம் வந்து விட்டதோ என்று மக்கள் கவலைப்படுகிறார்கள். ஆனால் துர்மரணம் ஏற்பட்டது ராஜராஜ சோழனுடைய தமையனாரான ஆதித்த கரிகாலருக்கு நடந்தது. அதுதான் விதி அப்படிங்கிறது. வந்து சில பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அப்படி மதியால் வெல்லலாம். ஆதித்ய கரிகாலரால வெல்ல முடியல. சுந்தர சோழர் வந்து படுத்த படுக்கையா இருக்காரு, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா மரணம் நடந்த துர்மரணம் நடந்தது வேற எங்கேயோ ஒரு இடத்துல. அதை நம்ம பார்க்கிறோம். ஓகே, இப்ப வந்து துர்மரணம் நடந்தது அப்படியே முடிஞ்சிருச்சா சார்? நான் என்ன சொன்னேன், ஒரு சில அசாதாரண நிகழ்வுகளும் நன்மைகளும் பெரும்பாலும் நிகழும் அப்படின்னு சொன்னேன். ஆதித்ய கரிகாலன் தான் பட்டத்துக்கு வர வேண்டியவர், அடுத்த அரசரா வர வேண்டியது. ஆனா வேறு யார் யாரெல்லாமோ வந்துட்டு கடைசியில ராஜராஜ சோழன் தான் அரியணை ஏறுறார். அவர் அரியணை ஏறின உடனே சோழ சாம்ராஜ்யம் வெகுவாக விரிந்து பறந்து அயல் நாடுகளிலும் போட்டு. அப்ப நன்மை அங்க வருது. அடுத்த மிகப்பெரிய நன்மை தஞ்சை பெரிய கோவில் ஆயிரம் வருடங்களை கடந்து ஸ்திரமா நிக்குது. எத்தனையோ இயற்கை நிகழ்வுகள் நடந்திருக்கலாம், எல்லாத்தையும் எதிர்கொண்டு நிக்கிறது. இன்னைக்கு உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு மான்யூமெண்ட் அப்படின்னு சரித்திர மான்யூமெண்ட்னு சொல்லக்கூடியது வந்து எங்கேயுமே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த தஞ்சை பெருவுடையார் கோவில் அப்படின்வாங்க, அது நிமிர்ந்து நிக்குது. ஒரு மிகப்பெரிய பெருமை நம்ம எல்லாருக்குமே. சோ நன்மைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆக மொத்தம் தூமகேதுவால நம்ம ஒரு பயம் உண்டாக்குறது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா. சரி, ஓகே சார், இந்த இதுல மட்டும்தான் அந்த மாதிரி நடந்திருக்கா? அதாவது சோழ சாம்ராஜ்யத்துல மட்டும்தான் தூமகேது மற்ற சமயங்கள்ல எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுலயும் நான் குறிப்பா உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல முடியும். ராமாயணம் நடந்தது, கடைசியா பட்டாபிஷேகம் நடந்தது, உன்னதமாக கொண்டாடப்படுகிறது இந்தியாவில். அடுத்ததா மகாபாரதம். தூமகேது வந்தது, பல அசாதாரண நிகழ்வுகள், பல பேர் அந்த மாதிரிலாம் அண்ணன் தம்பிக்குள்ளேயே சண்டை, போர் முடிஞ்சு ரத்த ஆறு ஓடுதுங்க. ஆனா அதுல நடந்த நன்மை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, என்னை பொறுத்த இது எல்லாமே என்னுடைய சொந்த கருத்தா, நான் புரிஞ்சுகிட்ட விதத்தை உங்க கூட ஷேர் பண்றேன். அதுல நடந்த உன்னதமாக நமக்கு காலத்தால் அழியக்கூடாத முடியாத ஒரு பொருள் என்னன்னா பகவத்கீதை. வாழ்க்கை நெறிமுறைகளை இந்த மாதிரி தத்துவ மாதிரி வேற எந்த புஸ்தகத்திலையும் நம்ம பார்க்க முடியாது. அந்த மாதிரி கிடைச்சது நன்மையாக நமக்கு தூமகேதுவினால் கிடைக்கப்பட்டது என்ன அப்படின்னா, அது வந்ததுனால கிடைக்கப்பட்டது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். பகவத்கீதை மறக்கவே வேண்டாம். சரி, இதெல்லாம் வந்து ஒரு சரித்திர நிகழ்வுகள் இல்ல இதிகாச நிகழ்வுகள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த இதிகாசங்கள்லயோ இல்ல பொன்னியின் செல்வன் நாவல்லையோ யாருமே அந்த தூமகேது பூமியை தாக்கியதாக சொல்லப்படவில்லை என்பது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, வருது, சில அசம்பாவிதங்கள் நடக்குது அந்த விண்மீன்கள்னால, உடனே அப்படியே அது பாட்டுக்கு தன்னுடைய பாதையை மாற்றி சென்று விடுகிறது. பூமிக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுல இருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மேத்யூ டாமினிக் வந்து கண்டுபிடிச்சிருக்காருன்னு சொன்னாங்க இல்லையா. இது இதை இதுதான் வந்து இந்த சி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிற ஓகே அந்த இது அதை பத்தி பார்க்குறோம் நம்ம. Okay, C twenty twenty three A three அந்த COMET வந்து இப்போ வந்து இருபத்தி ஆறு செப்டம்பர்ல இருந்து பூமி பந்துக்கு பக்கத்துல வந்திருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம எப்படி இந்த காமெட்லாம் எப்படி உருவாகுச்சு, என்ன மாதிரி ஆயிடுச்சு எல்லாத்தையும் பார்க்கிறோம். இந்த டயத்துல இது வந்து ஒவ்வொரு டயத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அது வரும்போது அது எந்த நட்சத்திரத்துல வருது, எந்த நாள்ல வருது, எந்த ஏரியாவுல தெரியுது, இதெல்லாம் வந்து கணிச்சிருக்காங்க. நம்ம வானசாஸ்திர வல்லுநர்கள் முன்காலத்துல இருந்தே கணிச்சிருக்காங்க. இப்ப வந்து நாசா கணிச்சிருக்குன்னு நம்ம கூட எடுத்துக்கலாம், அது மாதிரி சொல்லலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குளோபல் சவுத்துல வந்து இது தெரியுது. அதாவது குளோபல் சவுத்துலயும் குறிப்பாக தென்னிந்தியாவுல இது தெரியுது. ரெண்டு நட்சத்திரத்துல இது இதுவா இருக்குது அப்படின்னா, ஒண்ணு வந்து சித்திரை நட்சத்திரம், இன்னொன்னு வந்து ஹஸ்த நட்சத்திரம் அப்படின்வாங்க. இதே மாதிரி ராமாயண காலத்துல இதை இந்த நிகழ்வு, அதாவது இந்த விண்மீன் நிகழ்வு நடந்த போது, தெரிய தெரியற விண்மீன் தெரியக்கூடிய நிகழ்வு நடந்த போது மூல நட்சத்திரத்தில் நடந்திருக்கு. மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயருக்குரியது. அவருடைய சக்தி அப்பதான் அந்த ராமாயணத்துலதான் எல்லாருக்குமே தெரிய வந்தது அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே பாசிட்டிவா நம்ம பார்க்கணும், நல்லதாவே நினைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்திய சாஸ்திர கொள்கைகள். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். சரி, அடுத்தது வந்து மகாபாரதத்துல சார் அப்படின்னா, மகாபாரதத்துல வந்து பூச நட்சத்திரம் நடந்தது. இதை பற்றிய பெரிய குறிப்புகள் ஒண்ணும் இல்லை. பகவத்கீதை நமக்கு கிடைச்சது ஒரு மிகப்பெரிய அபூர்வமான செய்தி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஒன்னு read in between the line, ரெண்டாவது வந்து கனெக்ட் the dots. கொஞ்சம் உள்ள பூந்து படிச்சு பார்த்தோம்னா தெரியும். சரி, ஹஸ்த நட்சத்திரத்துல வந்திருக்கு. ஹஸ்த நட்சத்திரத்துல வந்ததுக்கும் இப்ப மூன்று நாட்களுக்கு முன்னாடி இந்த விண்மீன் பூமி பந்துக்கு அருகில் வரப்போது எல்லாருக்கும் சாதாரண பார்வையிலே தெரியும், டெலஸ்கோப்போ எதுவும் வேண்டான்னு வந்த செய்திக்கும் ஒரு சின்ன கனெக்ட் the dot பார்த்தோம்னா பல விரும்பத்தகாத நிகழ்வுகள் திருப்பதியில நடந்ததை நம்ம கவனிக்கிறோம். சார், அப்ப நன்மை வரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இது மாதிரி சனாதன தர்ம ரக்ஷக சமிதி வரலாம், நல்லது நடக்கலாம், நான் அந்த மாதிரி எதிர்பார்க்கிறேன் அதோட. சரி, ஆக வந்து ஒரு அசம்பாவித நிகழ்வு, அதன் பின்னால் வரக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு, ரெண்டையும் நம்ம பார்க்கணும். இது மாதிரிதான் தொடர்ச்சியா நடந்து வந்திருக்குங்கிறத அந்த connect the dots, read in between the லைன்ஸை வச்சு நம்ம ஒரு புரிதலுக்கு வரோம். சார் வந்து ஹஸ்த நட்சத்திரம் பெருமாள் ஏழுமலையானுடையது. அப்ப வந்து சித்திர நட்சத்திரம் அரசர்கள். பொன்னியின் செல்வன்ல வந்து எப்படி ஆதித்ய கரிகாலன் துர்மரணம் அடைந்தாரோ அதே மாதிரி யாராவது ஆகலாம், ஆகாமலும் இருக்கலாம். அந்த சாத்தியக்கூறுகள் தான். இதை வந்து தான் ஆங்கிலத்துல வந்து ப்ராபபிலிட்டி தியரின்னு பெருசா பேசுவாங்க. நம்ம மக்கள் வந்து இங்க இது இருக்கணும், இந்த இடத்துல இந்த கோள் இருக்கணும், அப்படி இருந்தா இது சாத்தியக்கூறு அதிகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர நடந்து தீரும்னு சொன்னதே கிடையாது. ஸோ இதை நம்ம பார்க்குறோம். ஸோ பிசிக்ஸ், இயற்பியல் அல்லது வந்து அஸ்ட்ரானமி. அஸ்ட்ரானமி நான் திருப்பி சொல்றேன், அஸ்ட்ராலஜியை பத்தி நான் பேசல, அஸ்ட்ரானமியை பத்தி தான் பேசுறேன் இந்த இடத்துல. வானியல் சாஸ்திரம், அது அதுல இந்தியர்கள் மிகப்பெரிய வல்லுநர்கள் இருக்காங்கிறதையும் பார்த்தோம். இப்ப இவங்க கண்டுபிடிச்சிருக்கிற இந்த விண்மீன் வந்து நான் சொன்ன மாதிரி சூரியனுக்கு அருகில போயிட்டு அதனுடைய வாயுக்கள் எல்லாம் வெளியேற்றி விட்டு அது ஒரு துகள்களாக மாறி அந்த துகள்கள் எலக்ட்ரான்களாகவோ இல்ல அயான் பார்ட்டிகிளாகவோ வரும்போது அதன் பின்னாடி அப்படியே ஒளியை வீசிக்கொண்டே வரக்கூடிய ஒரு வால் மாதிரியான அமைப்புல ஒளியை அமைத்துக் கொண்டே அந்த கற்கள் நகர்ந்து வர்றதை நம்ம பார்க்கிறோம். இப்போதைக்கு பல கோடி மைல்கள் தாண்டி தான் அது இருக்கு, இன்னும் ரொம்ப சீக்கிரம் வந்துடல. ஆனா அது என்னன்னா பாருங்க, மூணு லட்சம் கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு அதனுடைய வேகம் இருக்கு. அந்த வேகத்துல அது பூமி பந்தை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. ஒலி, அதாவது லைட், ஒளியினுடைய வேகம் மூன்று லட்சம் கிலோமீட்டர் ஒரு வினாடிக்கு. இது இந்த COMET, இந்த விண்மீனுடைய வேகம் மூன்று லட்சம் கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு. ஒரு வினாடிக்கும் ஒரு மணிக்கும் நீங்க பாத்துக்கங்க. இதெல்லாம் சிறு சிறு தகவல்கள் உங்களோட பகிர்றதுக்கு. இது வந்து எப்ப வரும், என்ன வரும், சரி இது எந்த எக்ஸாக்டா எந்த டேட்ல வரும், இல்ல சமயத்துல வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி கற்கள் பூமியில வரும்போது மற்ற கற்களோ இல்ல மற்ற சில ஆப்ஜெக்டுகளோ அதனுடைய கிராவிடேஷனல் புவி ஈர்ப்பு விசை, புவி ஈர்ப்பு விசைனா ஒன்லி பூமிக்கு மட்டும் கிடையாது, எல்லா விண்மீன்களுக்கும் எல்லா பிளானட்டுக்கும் ஸ்டாருக்கும் இருக்கிறது. அதனால அது திசை மாற்றப்பட்டு பூமியின் மேல தாக்குதல் நடத்தாம விலகி போகுமா இல்ல பூமி மேல விழுமா அப்படிங்கிறதெல்லாம் வல்லுநர்கள் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி தகவல்கள் மேலும் பல சுவாரஸ்யமான தகவல் வரும்போது உங்களோட ஷேர் பண்றேன். அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணுங்கன்னா சில இயற்பியல் பேசிக் லெசன்ஸ், அதே மாதிரி அஸ்ட்ரானமில இருக்கிற சில பேசிக் இதெல்லாம் எத்தனையோ இருக்கு, கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்க, சுவாரஸ்யமா இருக்கும், ரொம்ப சுவாரஸ்யமான இது இருக்கும். ஓகே, உங்களோட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களை பதிவிடவும்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.